ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு கூட்டு வெரைட்டி தாங்க பார்க்க போகிறோம். இதை நீங்கள் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். குழந்தைங்களுக்குமே ரொம்பவே பிடிச்சதாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரின்னு நீங்கள் எதுக்கு வேணாலும் வச்சு சாப்பிட்ற மாதிரி இருக்குங்க. வாங்க இதை எப்படி டேஸ்டியாக செய்கிறதுங்கிறத வீடியோவில் போய் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் இந்த கூட்டு பண்ணுறதுக்கு ஒரு நூறு கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்து ஊற வச்சு வச்சுருக்கேங்க. ஒரு கால் மணி நேரமாக ஊற வச்சு வச்சுருக்கேன். இதை நம்ம இப்போ வேக வைக்க போகிறோம். பாத்திரத்தில் தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இப்போ நம்ம கழுவி வச்ச பாசிப்பருப்பை வேக வச்சிடலாம். இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு தக்காளி எடுத்திருக்கேங்க. நம்ம தக்காளி கூட்டுங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு நல்லா பாதி அளவு வெந்து வரட்டுங்க. அதுக்குள்ளே நம்ம தக்காளியை இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் குக்கரில் கூட இதை வைக்கலாம். ஆனால் இந்த மாதிரி பாத்திரத்தில் செய்யும்போது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், இப்போ பாசிப்பருப்பு கொஞ்சம் நல்லா வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. நல்லா கொஞ்சம் மசிச்சு விட்டுக்கோங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியை உள்ளே சேர்த்துக்கலாம். தக்காளியும் பாசிப்பருப்பும் சேர்ந்து நல்லா ஒன்று போல் வெந்து வரட்டும். இதை ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாங்க. இப்போ நல்லா கொதித்து தக்காளியெல்லாம் நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. நம்ம கரண்டியாலேயே அப்படியே தக்காளியை கொஞ்சம் மசிச்சு விடலாங்க. இந்த மாதிரி கூட்டு செய்யும்போது நீங்கள் சாதத்தில் போட்டு சாப்பிட்லாம். இல்லைன்னா ரசம் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கெலாம் அட்டகாசமாக இருக்கும். இதோட கால் ஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்து கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாங்க. அதில் தேங்காய், சீரகம், மிளகாய் வத்தல் சேர்த்து நல்லா மைய அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த மாதிரி தேங்காய் வத்தல் சேர்ந்து அரைக்கும்போது கூட்டுக்கு ஒரு தனி ஃப்ளேவர் கிடைக்கும். டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. இதை நம்ம அரைச்சதை இப்போ கூட்டில் சேர்த்து நல்லா கொதிக்க விடலாம். இதை நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிங்கன்னா ஆற ஆற திக்காகுங்க. அதனால் கொஞ்சம் தண்ணி பதமாக வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவே நான் கலருக்காக கொஞ்சம் காஷ்மீர் மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் அளவு சேர்த்துக்கிறேங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்டியான கூட்டு அட்டகாசமாக தயாராகிருச்சு. இது நல்லா கொதிச்சு வரட்டும். ஈஸியாக ரொம்ப டேஸ்டியாக செய்யணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி கூட்டு செஞ்சு பாருங்கள். இதுக்கு இப்போ ஒரு நம்ம தாளிப்பு சேர்க்க போகிறோம்.
கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் விட்டுருக்கேங்க. கடுகு உளுந்து சேர்த்துருக்கேன். இது கூடவே ஒரு பத்து பல்லு சின்ன பூண்டு, ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயத்தை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. இதை நம்ம சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த கூட்டுக்கு தனி ஃப்ளேவர் கிடைக்குங்க. இந்த சின்ன வெங்காயமும் வெள்ளைப்பூடு சேர்த்து நல்லா வதக்கி சேர்க்கும்போது இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிருச்சு. இதை நம்ம கூட்டில் சேர்த்துடலாங்க. இந்த மாதிரி தாளிப்பு சேர்க்கும்போது கூட்டோட சுவை இன்னுமே அதிகமாக இருக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான தக்காளி கூட்டு சுவையான முறையில் ரெடி ஆயிடுச்சு. இது கூடவே ஃபைனலாக கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். நீங்களும் இந்த சூப்பரான சுவையான தக்காளி கூட்டை செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.